உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் ஒரு புதிய மாதத்திலே ஆகஸ்ட் மாதம் 2024வது ஆண்டிலே ஒரு தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையோடும் நம்பிக்கையின் வார்த்தையோடும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள், இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையை நாம் தியானம் பண்ணி அதை அறிக்கையிட்டு நாம் ஜெபித்து தேவனிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஜெயத்தை கர்த்தர் நமக்கு தரும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்காக வைத்த வாக்குத்தத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 21வது அதிகாரம் 31வது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி. அந்த வசனம், குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று நமக்கு வாக்களிக்கின்றது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெயமோ கர்த்தரால் வரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய கிரியையை நடப்பிக்க தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு அவருடையவர்களாக அவரை சார்ந்து, அவரை நாடி, அவரை தேடி, அவரல்லால் எனக்கு ஒன்றுமில்லை என்று உங்களை முழுவதுமாய் அவரிடத்திலே அர்ப்பணித்து கடந்து வந்திருப்பீர்களாக இருந்தால், இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் உங்களுக்காக தேவன் வைத்திருக்கிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும். அந்த வெற்றியான முடிவு தேவனால் உங்களுக்கு உண்டாக்கப்படும். தேவன் அதை உங்களுக்கு உண்டு பண்ணி உங்களுக்காக கர்த்தர் அதை செய்து முடிக்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இந்த மாதத்துல செய்து முடிக்கிற ஒரு தேவனை நம்புங்கள். உங்களுக்காய் செய்யும்படி, உங்களுக்காய் கிரியைகளை நடப்பிக்கும்படி, உங்களுக்காக தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பிரயாணத்தின் நடுவிலே நீங்கள் கரையை அடைய முடியாதபடி அலக்களிக்கிற கொந்தளிக்கிற ஒரு கடலின் நடுவிலே, சமுத்திரத்தின் நடுவிலே அந்த படகை போல உங்கள் வாழ்வு இருக்குமாக இருந்தால் இந்த நாளிலே விசுவாசியுங்கள், தேவன் உங்களுக்காய் அவர் உங்களை நோக்கி நடந்து வருகிற ஒரு தேவன் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற அந்த புயலை, அந்த அமைதியற்ற நிலைமையை தேவ பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு ஒரு வெற்றியை தரும்படி தேவன் விரும்புகிறார். இந்த மாதம் தேவன் உங்களுக்கு அதை செய்கின்ற மாதம். அவருடைய பிள்ளைகளுக்கு, அவரை நம்புகிற தேவ பிள்ளைகளுக்கு, அவருக்காக முழுவதுமாய் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிற தேவ பிள்ளைகள், உலகத்தின் எல்லா சூழ்நிலைகளும் தேவ பிள்ளைகளை மாறி நமக்கு தலைகளாய் நிற்கிற பொழுது என் ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே ஜெயம் கர்த்தரால் உனக்கு கொண்டு வரப்படும். அந்த வெற்றியை தேவன் தரும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகள் கண்களை மூடி ஒரு விசை இந்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபிப்போம். எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை, எப்படிப்பட்ட பாதையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருந்தாலும், தேவ பிள்ளைகளே சுமக்கிற ஒரு தேவனை, உங்களை தப்புவிக்கிற ஒரு தேவனை, உங்களை தாங்குகிற ஒரு தேவனை இந்த மாதத்திலே காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்கிற இந்த நம்பிக்கையின் வார்த்தைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே தேவன் கிருபை செய்வீராக, தேவன் நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய மேன்மையின் ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துங்க. இந்த வார்த்தையை இந்த மாதம் முழுவதும் தியானிக்கிற பொழுது உம்முடைய வல்லமையின் கிரியை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கப்படுவதாக. ஆண்டவரே, எந்தெந்த கட்டுகள் அவிழ்க்கப்பட வேண்டுமோ கட்டுக்கள் யாவும் அவிழ்க்கப்படுவதாக. எந்தெந்த சரீரங்களிலே சுகங்கள் உண்டாக வேண்டுமோ இந்த மாதத்திலே சுகங்கள் உண்டாவதாக சுவாமி ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கிரியை செய்யும், வழி நடத்தும் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
துன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே.
ஆம், எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, மீண்டுமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். தேவ பிள்ளைகளே, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்கிற ஒரு வார்த்தையினால் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறோம். என் அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய கிரியையை உணர்கின்ற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய செயலை நீங்கள் உணரும்படியாய் தேவன் உங்களுக்கு கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு வெற்றியை தரும்படி தேவன் வரும். தேவ பிள்ளைகளே, குதிரைகள் தர முடியாத ஒரு வெற்றியை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு தரும்படி தேவன் விரும்புகிறார். குதிரைகளை குதிரை வீரர்கள் நம்புவார்கள், யுத்த வீரர்கள் நம்புவார்கள், சேனைகள் நம்பும், ராஜாக்கள் நம்புவார்கள். அல்லது வேகமாய் பயணித்து விடலாம், அடைந்து விடலாம் என்று நம்புகிறவர்கள், விரும்புகிறவர்கள் குதிரைகளை நம்புவார்கள். குதிரை நல்லதுதான் தேவ பிள்ளை, அடைந்து விடக்கூடியதாக இருக்கிற நம்முடைய முயற்சிகள் நல்லவைகள். ஆனால் வேதம் சொல்கிறது, இந்த குதிரைகள் அதாவது நமக்கு வெற்றியை தரும், வேகமாய் அடைந்துவிட நமக்கு உதவி செய்யும், நமக்கு பலத்தை கட்டளையிடும், நமக்கு ஒரு பலமாய் இருக்கும் என்று நாம் நம்புகிற அந்த குதிரைகள் கூட ஆயத்தப்படுத்தப்படுகின்ற ஒரு வேளைகள் இருக்கிறது. அந்த குதிரைகளை நம்புகிற சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, அந்த குதிரைகள் ஆயத்தப்படுத்தப்பட்டாலும் நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைமைகளும் நமக்கு சரியானவைகளைப் போல நமக்கு சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இடைப்பட வேண்டும். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும்படி தேவன் ஆயத்தமாக வேண்டும். ஆகவே தேவ பிள்ளைகளே, குதிரைகள் வெற்றி பெறுவதற்கு நமக்கு உதவி செய்யலாம். ஆனால் அந்த குதிரைகள் மட்டும் நமக்கு வெற்றியை தந்துவிட முடியாது. ஆகவே சகோதரனே சகோதரியே, இன்று நமக்கு ஒரு வல்லமையான கிறிஸ்து நமக்கு தேவைப்படுகிறார். நமக்காக செயல்படுகிற ஒரு தேவன் நமக்காய் அங்கே கிரியை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு காணப்படுகிறது. அவர் அல்லால் நமக்கு எதுவும் நடைபெற முடியாது என்கிற ஒரு நிலையில் நாம் இருக்கிற பொழுது, சகோதரனே சகோதரியே, கிறிஸ்துவானவர் நமக்கு கிரியை செய்யும்படி தேவன் ஆயத்தமுள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை கொண்டு வருகிறான். அதாவது அவன் அசுத்த ஆவிகளினால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதனாய் இருந்தான். சிறு வயதிலிருந்தே அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை. அங்கே வேதம் சொல்லுகிறது, தகப்பன் இயேசுவிடத்திலே சொல்லுகிற பொழுது, சிறு வயதிலிருந்தே இவனை தீயிலும் தண்ணீரிலும் வீழ்த்தி இவனை கொல்ல பார்க்கின்ற ஒரு ஆவியை இவனுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி அங்கே இயேசுவிடத்திலே கொண்டு வருகின்றார். பாருங்கள், தகப்பன் தன் பிள்ளைகளுக்காய் எத்தனையோ முயற்சிகளை அவன் எடுக்கிறான்.
காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறான், அவனை தப்புவித்து விட வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் இயேசுவானவரால் மட்டுமே, கர்த்தராகிய கிறிஸ்துவினுடைய அந்த கிரியை மட்டுமே அந்த மகனுடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை கொண்டு வருகிறதை அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அங்கே வேதம் சொல்கிறது, நீ விசுவாசிக்க கூடுமானால் இங்கே உனக்கு இப்படிப்பட்ட இந்த பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இயேசு அந்த தகப்பனை பார்த்து சொல்லுகிறார். உடனே அந்த தகப்பன் சொல்லுகிற காரியத்தை பார், ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அங்கே எப்படிப்பட்டதான ஒரு ஜெபம் அங்கே இருந்திருக்க வேண்டும்? இயேசுவினிடத்திலே, ஆண்டவரே, என் பிள்ளை எப்படியாவது சுகமா, நான் உமக்கு எதுவும் செய்ய ஆயத்தமாயிருக்கிறேன் என்ற ஒரு விண்ணப்பத்தின் ஜெபமாய் அது மாறி இருக்கலாம். ஆனால் தகப்பன் செய்கிற காரியத்தை பாருங்கள். என்னுடைய முயற்சிகள், என்னுடைய பிரயாசங்கள், என்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நான் அங்கே கொண்டிருந்தாலும், அவைகளை இயேசுவிடத்திலே கொண்டு வரக்கூடியதான ஒரு நம்பிக்கை எனக்கு காணப்பட்டாலும், இயேசுவானவர் கிரியை செய்தால் மட்டுமே, இயேசுவானவரை நான் முழுவதுமாய் நம்பினால் மட்டுமே, அவருடையவனாக நான் என்னை மாற்றிக்கொண்டால் மட்டுமே அங்கே என்னுடைய வாழ்க்கையிலே விடுதலை உண்டாகும் என்று உணர்ந்தவனாக அந்த தகப்பன் என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கேட்கிறதை அங்கே பார்க்கும். சங்கீதம் 127வது சங்கீதம் முதலாவது இரண்டாவது வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு ஜெயம் தர வேண்டுமாக இருந்தால், நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிரியை நடைபெற வேண்டுமாக இருந்தால், அங்கே தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஆளுகை எவ்வளவு அவசியம் என்பதை இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை அங்கே பார்க்க. அங்கே solomon பாடின அந்த சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகளுடைய பிரயாசம் விருதா. இரண்டாவதாக சொல்கிறார், கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர்கள் விழித்திருக்கிறதும் விருதா என்று அவர் சொல்லுகிறார். பாருங்க, முதலாவது வீட்டை கட்டுவதற்கு யார் நமக்கு அவசியம்? கட்டுகிறவர்கள் அவசியம். அந்த வீட்டை கட்டுகிறவர்களால் மட்டும்தான் அங்கே கட்ட முடியும். கர்த்தராகிய தேவனுடைய கிரியையும் அவருடைய நடத்துதலும் அவருடைய ஆளுகையும் அங்கே நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைமைகளிலும் அங்கே இருக்கிற பொழுது தேவன் சகல காரியத்தையும் வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அந்த இரண்டாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் நகரத்தை காக்கவில்லையாக இருந்தார்.
அங்கே இருக்கிற காவலாளிகளுடைய பிரயாசம் வீணானது என்று வேதம் சொல்லுகிற பொழுது, காவலாளிகள் நகரத்தை காக்கக்கூடாதா என்று ஒருவேளை நாம் கேட்கலாம். வேதத்தினுடைய சங்கீதக்காரனுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், தேவன் இல்லாமல் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இல்லாமல் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அவை பலன் தரப்போவதில்லை, வெற்றியை நமக்கு தரப்போவதில்லை என்பதை இங்கே சங்கீதக்காரன் நமக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு தேவனை விசுவாசித்த ஒரு தேவ பிள்ளைகள், தேவனை ஏற்றுக்கொண்ட ஒரு தேவ பிள்ளைகள் தான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய எல்லா செயல்களின் நடுவிலும் கர்த்தராகிய தேவன் நமக்கு தேவை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய வழிகள் எல்லாவற்றிலும், செல்லும் இடம் எல்லாவற்றிலும், தேவனுடைய கிரியைகள், தேவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை நம்மோடு எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டு அவரை நம்மோடு கூட அவருடைய பிரசன்னத்தை நாம் வைத்திருக்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அருமை சகோதரனே, சகோதரியே, நம்முடைய முயற்சி ஒரு புறம் இருக்கட்டும், நம்முடைய பிரயாசம் ஒரு பக்கம் அது நடந்து கொண்டு இருக்கட்டும். ஆனால் வேதம் சொல்கிறது, அது கர்த்தரோடு சார்ந்த ஒரு வாழ்க்கையுள்ள பிரயாசமாய், தேவனோடு சார்ந்து தேவனுக்காக காரியங்களை தேவனுடைய பாதத்திலே கொடுத்து நடப்பிக்கிற ஒரு வாழ்வாக அந்த வாழ்வு இருக்க வேண்டும் என்று தேவன் அங்கே விரும்புகிறார். சங்கீதம் 4வது சங்கீதம் 8வது வசனத்திலே அங்கே வேதம் சொல்கிறது, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படின்றால் நாம் ஆயத்தப்படக்கூடாதா? என்றால் வேதம் சொல்கிறது, குதிரைகள் யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லுகிற பொழுது, அப்படி என்றால் நாங்கள் ஆயத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை, நாங்கள் எல்லாவற்றையும் உண்டு பண்ணுகிற ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே நாம் இருக்கக்கூடாதா என்று நாம் கேட்போமாக இருந்தால், நாம் தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்றபடி அல்லது நம் வாழ்வுக்கு ஏற்றபடி நாம் காரியங்களை நாம் விரும்ப முடியும். நாம் காரியங்களை அதற்காக நாம் செய்யும்படி நாங்கள் அதுக்கான செயல்களை நாம் முன்னெடுக்க முடியும், அல்லது அதற்கான காரியங்களை நாம் திட்டமிடவும் முடியும் தேவ பிள்ளைகளே. ஆனால் தேவன் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலும் எனக்கு வெற்றியை தருபவர் என்கிற ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, ஒரு நம்பிக்கை நம் வாழ்க்கையிலே அடிப்படையாய் அது காணப்பட வேண்டும். மீண்டுமாய் அதை சொல்லுகிறேன், நாம் ஒரு காரியத்தை விரும்ப முடியும், நாம் ஒரு காரியத்தை திட்டமிட முடியும், நாம் ஒரு காரியத்தை திட்டமிட்டு நாம் ஆயத்தப்படவும் முடியும். ஆனால் தேவ பிள்ளைகளே, எந்த காரியமாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் மட்டுமே அதற்கு வெற்றியையும் அதற்கு ஒரு நல்ல முடிவையும் அதனுடைய வளர்ச்சியையும் அதனுடைய பலனையும் கொடுக்கக்கூடியவர் தேவன் ஒருவர் மட்டுமே என்கிற ஒரு நம்பிக்கை நம் வாழ்க்கையிலே அங்கே காணப்பட வேண்டும். அப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு காணப்படுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, நாம் சகலமும் தேவனை நம்பி நாம் செயல்படுகிற பொழுது அவருடைய சித்தத்துக்கு ஏற்றபடி, அவருடைய விருப்பத்துக்கு, அவருடைய ஆலோசனைக்கு தகுந்தபடி தேவ பிள்ளைகளே நம் காரியங்கள் நம் வாழ்க்கையிலே நிறைவேற ஆரம்பிக்கும். அப்படி என்றால் முதலாவது உங்களுடைய விருப்பத்தை தேவனிடத்திலே கொடுங்கள், உங்களுடைய திட்டத்தை தேவனிடத்திலே கொடுங்கள், உங்களுடைய ஆயத்தத்தை தேவனிடத்திலிருந்து ஆயத்தப்பட ஆரம்பியுங்கள். அப்படி நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் என் அருமை சகோதரனே சகோதரியே, அங்கே குதிரைகளாக யுத்தங்களுக்காய் அவைகள் ஆயத்தப்படுத்தப்பட்டாலும் அங்கே ஜெயத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கட்டளையிட தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரத்திலே என் கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செழிப்பை பார்க்க முடியும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியும். பாருங்க, ஜெயத்தை தருகிற ஒரு தேவன் அவர் நம்முடைய வாழ்விலே நமக்கு நம்முடைய வாழ்வுக்குரிய பலனை அவர் நமக்கு அதிகமாய் கொடுக்க அவர் விரும்புகிறார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், ஆகவே நீங்கள் அங்கே கொடிகளாய் இருக்கிறீர்கள். 5வது வசனத்திலே, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று சொல்லுகிறதை பார்க்கும். பாருங்க, ஜெயத்தை தருகிற ஒரு தெய்வம் அவர் வெற்றியை தரும்படி தேவன் விரும்புகிறார். ஆனால் திராட்சை செடியாகிய இயேசு கிறிஸ்துவிலே கொடிகளாகிய நானும் நீங்களும் தேவ பிள்ளைகளே நிலைத்திருக்கிற பொழுது அங்கே வேதம் சொல்கிறது, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால். நீங்கள் ஜெயம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறீர்களா? வேதம் சொல்கிறது, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தார். இயேசுவோடு இணைந்திருந்தார். பாருங்க, இயேசுவோடு இணைந்திருக்கிற பொழுது உங்கள் பிரயாணம் இயேசுவை சார்ந்ததாக, அவருடைய ஆலோசனைக்கு தக்கதாக, அவருடைய வழிகளுக்கு தக்கதாக உங்களுடைய பிரயாணம், உங்களுடைய வழிகள் அங்கே இருக்க போகிறது தேவ பிள்ளைகளே. அவை வேதம் சொல்கிறது, அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், ஜெயம் பெறுகிறவனாய் மாறுவான், அவனுடைய வாழ்விலே பலன் அதிகமாய் உண்டாக்கப்படும், அவன் எதிர்பார்த்ததற்கு மேலாக தேவன் கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அந்த வசனம் இப்படியாய் முடிகிறது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார். நான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், பிள்ளைகளே, குதிரைகள் யுத்த நாளுக்காய் ஆயத்தமாக்கப்படலாம். நீங்கள் விரும்புங்கள், நீங்கள் தேவனிடத்திலே உங்களுடைய விருப்பத்தை ஒப்புக் கொடுங்கள், திட்டமிடுங்கள், ஆயத்தப்படுங்கள். ஆனால் ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்வோம், அவராலே அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம் முழுவதுமாய் நாம் நினைத்து கொண்டு தேவ பிள்ளைகளை, என் பலன் அல்ல, என்னுடைய காரியங்கள் அல்ல என்று சொல்லி நாம் நம்பி தேவ பிள்ளைகளை நாம் கடந்து செல்வோமாக இருந்தால் நாம் முழுவதுமாய் கிறிஸ்துவை சார்ந்தவர்களாய் நாம் இருப்போம். வேதம் அழகாய் சொல்லுகிறது, நான் திராட்சை செடி என்று சொல்லுகிற ஆண்டவர் நம்மை கொடிகளாய் அவர் சொல்லுகிற பொழுது தேவ பிள்ளைகளே, அவரை முழுவதுமாய் நம்பினவர்களாய், அவரை சார்ந்தவர்களாய் நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் 7வது வசனம் சொல்வது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பாருங்க, தேவனிடத்துல நாம் நம்பிக்கை வைப்பது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும்படி அங்கே கேட்டுக்கொள்பவைகள் எல்லாமே செய்யப்படும் என்று வேதம் சொல்கிறது. அடுத்த வசனம் சொல்கிறது பாருங்க, நீங்க மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். இப்ப எப்படி ஜெயம் பெற்றுக்கொள்வது என்றால், ஆயத்தப்படாமல் நாம் இருந்துவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆயத்தப்பட முடியும். ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எதிர்பார்ப்போடு கடந்து செல்ல முடியும், முன்னேறி செல்ல முடியும், நன்மை எதிர்பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்கிறது, அவரை சார்ந்து ஒரு கொடியாக உங்களை முழுவதுமாய் அவர் மேலே முழுவதுமாய் நீங்கள் சார்ந்து நம்பிக்கை உள்ளவர்களாக கடந்து செல்லும்படி கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை அழைக்கிறார். சில வேளைகளில நம்முடைய சுயம், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய பலன், நம்மை குறித்த எண்ணங்கள், நான் என்கிற எண்ணங்கள், தேவ பிள்ளைகளே, ஏதோ எல்லாவற்றையும் தனியாய் செய்து விடலாம் என்று நாம் நினைத்திருக்க கூடும். ஒருவேளை அப்படிப்பட்ட முயற்சியிலே ஓடி இருக்கக்கூடும். தேவ இன்றைக்கு வேதம் நமக்கு கொடுக்கிற ஒரு காரியம், கர்த்தரால் ஜெயம் பெறும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவன் தருகிற வெற்றியை தேவ பிள்ளைகளே நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அங்கே கர்த்தர் நமக்கு உதவி செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அந்த 15வது யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரத்தின் 4வது வசனம் சொல்கிறது, என்னில் நிலைத்திருங்கள், நானிலும் உங்களிலே நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியிலே நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல. ஆண்டவர் ரெண்டு காரியங்களை இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரத்திலே ரெண்டு காரியங்களை எங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். ஒன்று, தானாய் நம்மாலே கனி கொடுக்க முடியாது. இரண்டாவது, அவர் அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்யவும் முடியாது.
ரெண்டையும் கர்த்தர் காண்பித்து சொல்லுகிறார். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு ஆசீர்வாதத்தின் பாதை, ஒரே ஒரு தேவ பிள்ளைகளை நன்மையை பெற்றுக்கொண்டு ஜெயத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரால் வருகிற இந்த நிறைவின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்று மனமகிழ்வாய் மனநிறைவாய் அவருக்கு சீஷர்களாய் அநேக கனிகளை கொடுத்து வாழ்வதற்கு ஒரே வழி தேவ பிள்ளைகளே, கொடியாகிய நானும் நீங்களும் திராட்சை செடியாகிய இயேசுவை விசுவாசித்தோம், நம்பினோம், ஓடினோம், ஞானஸ்நானம் எடுத்தோம், ஆராதனைக்கு சென்றோம், ஆலயத்துக்கு சென்றோம் என்று நாம் இருந்து விடாமல் அவர் மேலே தேவ பிள்ளைகளை நாம் படர்ந்து கொள்ள, அவர் மேலே சார்ந்து கொள்ள, அவரை முழுவதுமாய் அனுதினமும் நம்பிக்கொள்ள கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை அழைக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்கள் விருப்பங்களை தேவனிடத்திலே கொடுங்கள். உங்களுடைய செயல்பாடுகளை தேவ பிள்ளைகளே கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். உங்கள் திட்டத்தை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். தேவனிடத்திலிருந்து காரியங்களை செய்யும்படி ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல மாதத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுக்கிற ஆண்டவரே அந்த ஜெயம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்மாலே வரும்படியாக உம்மை சார்ந்து தானாய் கனி கொடுக்க மாட்டாது என்று நீர் அறிந்தபடியினால் ஆண்டவரே நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்க ஆயத்தமாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் என்னோடு கூடி ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே நீங்க நிறைத்து நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். பரலோகத்தினுடைய அனுபவத்தை பெற்றுக்கொள், பரிசுத்த ஆவியினுடைய நிறைவை பெற்றுக்கொள் ஆண்டவரே. பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய அந்த மேன்மையின் நிறைவை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளை நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.